வணக்கம் விவசாயி நண்பர்களே, எங்கள் அமைப்பான அக்ரிஜீவன் விவசாயத்திற்கு வரவேற்கிறோம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு பன்றி வளர்ப்புக்கான சிறந்த பயிற்சி புத்தகம் எது, அதில் என்ன கற்பிக்கப்படுகிறது என்பதுதான். இப்போது பன்றி வளர்ப்பை தொடங்கும் பெரும்பாலான விவசாயிகள் எதிர்கொள்ளும் ஒரு பிரச்சனையை பற்றி பேசலாம். ஒரு விவசாயி முதன்முறையாக பன்றி வளர்ப்பை தொடங்க விரும்பினால், அவர் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சனை சரியான மற்றும் முழுமையான தகவல் இல்லாதது. எந்த இனத்தை தொடங்குவது, பண்ணையை எப்படி கட்டுவது, என்ன உணவளிப்பது, பன்றி நோய்வாய்ப்பட்டால் என்ன செய்வது, குழந்தைகளை எப்படி பராமரிப்பது, இந்த தொழிலில் எப்படி லாபம் ஈட்டுவது என்பது அவருக்கு புரியவில்லை. இது போன்ற சூழ்நிலையில் பல விவசாயிகள் இணையத்தில் உள்ள துண்டு துண்டான தகவல்களை நம்பி தவறான நடவடிக்கைகளை எடுத்து, பின்னர் நஷ்டத்தை சந்திக்க நேரிடுகிறது. ஆனால் பன்றி வளர்ப்பு குறித்த முழுமையான தகவல்களை எளிய மொழியில், ஒரே இடத்தில், ஒரே புத்தகத்தில் பெற்றால் பெரும் நிம்மதி. மேலும் இன்றைய வீடியோ இந்த தீர்வை அடிப்படையாக கொண்டது. எனவே தயவு செய்து இந்த காணொளியை இறுதி வரை பார்க்கவும், ஏனெனில் உங்களுக்கு கிடைக்கும் தகவல்கள் உங்கள் பன்றி வளர்ப்பு பயணத்திற்கு சரியான திசையை அளிக்கும். எனவே செல்லலாம். இன்று இந்த வீடியோவில் முக்கியமாக நான்கு தலைப்புகளை பற்றி பேசுவோம். முதல் தலைப்பு பன்றி வளர்ப்புக்கான சிறந்த பயிற்சி புத்தகம் எது? இரண்டாவது தலைப்பு இந்த புத்தகம் தமிழ் பாஷா இது கிடைக்குமா? மூன்றாவது தலைப்பு இந்த புத்தகத்தில் என்ன கற்பிக்கப்படுகிறது? மற்றும் நான்காவது தலைப்பு பன்றி வளர்ப்பில் ஆரம்ப நிலைக்கு இந்த புத்தகம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும்? இந்த வீடியோவைப் பற்றி மேலும் பேசுவதற்கு முன், அனைத்து பன்றி வளர்ப்பு நண்பர்களுக்கும் எங்கள் வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் இன்னும் எங்கள் அக்ரிஜீவன் சேனல் மற்றும் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடரவில்லை என்றால், தயவுசெய்து அவ்வாறு செய்யுங்கள். ஏனென்றால் பன்றி வளர்ப்பு தொடர்பான புதிய மற்றும் முக்கியமான தகவல்களை நாங்கள் தொடர்ந்து இங்கு பதிவேற்றுகிறோம். எனவே இப்போது இந்த வீடியோவின் முதல் தலைப்பை பற்றி பேசலாம். அதாவது பன்றி வளர்ப்புக்கான சிறந்த பயிற்சி புத்தகம் எது? உழவர் நண்பர்களே, பன்றி வளர்ப்பு தொழிலை சரியான முறையில் கற்க வேண்டுமெனில், நமது அனுபவம் மற்றும் ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் கருத்துகளின் அடிப்படையில், அக்ரிஜீவன் பண்ணையால் வெளியிடப்பட்ட பன்றி வளர்ப்பு பயிற்சி வகுப்பு புத்தகம் சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த புத்தகம் இந்திய விவசாயிகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது மற்றும் ஒரு பன்றி வளர்ப்பாளர் தனது பயணத்தின் தொடக்கத்திலிருந்து லாபம் ஈட்டுவதற்கு தேவையான அனைத்து தகவல்களையும் கொண்டுள்ளது. இப்புத்தகம் நடைமுறை அனுபவத்துடனும் நிபுணர்களின் வழிகாட்டுதலுடனும் வயலில் பணிபுரியும் விவசாயிகளுக்கும் எளிதில் புரியும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த வீடியோவின் இரண்டாவது தலைப்பைப் பற்றி பேசலாம். அது இல்லையாதாவல் தமிழ் மொழி இது கிடைக்குமா? ஆம், இந்த புத்தகம் முற்றிலுமே தமிழ் மொழியுள்ளது. மேலும் இதுவே அதன் மிகப்பெரிய தரமாகவும் உள்ளது. ஏனென்றால் நம் நாட்டில் விவசாயிகள் அதிகம் படிப்பு பொருள் இந்தியில் எழுதப்பட்ட தொழில்நுட்ப புத்தகங்களை விவசாயிகளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் இந்த புத்தகத்தை அவர்கள் சொந்த மொழியில் எளிமையான மற்றும் புரிந்துகொள்ளக்கூடிய வார்த்தைகளில் பெறும்போது, அவர்கள் ஒவ்வொரு தலைப்பையும் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது.
இதில் கடினமான வார்த்தைகளோ சிக்கலான விளக்கங்களோ பயன்படுத்தப்படவில்லை. விவசாயிகள் தங்கள் ஓய்வு நேரத்தில் வீட்டிலோ அல்லது வயலிலோ எளிதாகப் படித்து அனைத்து தகவல்களையும் படிப்படியாக ஒருங்கிணைக்கலாம். இப்போது இந்த வீடியோவின் மூன்றாவது தலைப்பை பற்றி பேசுவோம். அதாவது இந்த புத்தகத்தில் என்ன கற்பிக்கப்படுகிறது. பன்றி வளர்ப்பின் முழு பயணத்தையும் படிப்படியாக விளக்கியிருப்பது இந்நூலின் மிகப்பெரிய அம்சம். இது பெரிய வெள்ளை யார்க்ஷயர், ட்ரோக், லேண்ட்ரேஸ் மற்றும் அவற்றின் நன்மைகள் போன்ற இனங்களின் தேர்வில் தொடங்குகிறது. பின்னர் பண்ணை வடிவமைப்பு வருகிறது. அதாவது கொட்டகை எவ்வாறு கட்டமைக்கப்பட வேண்டும், காற்றோட்டம் எப்படி இருக்க வேண்டும், சுத்தம் மற்றும் வடிகால் அமைப்பு எவ்வாறு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இதற்குப் பிறகு சமச்சீர் தீவனம், சோளம், தவிடு, புரதம், தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களின் அளவு என்ன, எந்த வயதுடைய பன்றிகளுக்கு என்ன உணவளிக்க வேண்டும் என்பது பற்றி விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. பின்னர் நோய்கள் மற்றும் அவற்றின் சிகிச்சையில் மிகவும் பயனுள்ள பகுதி உள்ளது. பொதுவான நோய்கள் என்ன, சரியான நேரத்தில் தடுப்பூசி போடுவது எப்படி, எந்த அறிகுறிகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எந்த மருந்துகளை எப்போது கொடுக்க வேண்டும். இது தவிர குழந்தைகளின் பராமரிப்பு, இனப்பெருக்கம், பாலூட்டும் பெண்களை அடையாளம் காணுதல் மற்றும் குழந்தை இறப்பு விகிதத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களையும் வழங்குகிறது. இறுதியாக அது விளக்குகிறது சந்தையில் இருந்து சரியான விலையை எவ்வாறு பெறுவது, விற்பனையை எவ்வாறு திட்டமிடுவது மற்றும் இலாபத்தை எவ்வாறு அதிகரிப்பது. இப்போது இந்த வீடியோவின் நான்காவது தலைப்புக்கு வருவோம். அதாவது பன்றி வளர்ப்பில் ஆரம்பநிலைக்கு இந்த புத்தகம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும். உழவர் நண்பர்களே, நீங்கள் ஒரு முழுமையான தொடக்கக்காரராக இருந்து பன்றி வளர்ப்பைப் பற்றி கொஞ்சம் கேள்விப்பட்டிருந்தால் அல்லது பார்த்திருந்தால், இந்த புத்தகம் உங்களுக்கு அமிர்தம் போன்றது. ஏனென்றால் நீங்கள் எந்த ஒரு புதிய வேலையைச் செய்யும்போதும் மிக முக்கியமான விஷயம் சரியான வழிகாட்டுதல். இந்த வழிகாட்டுதலை இந்த புத்தகத்தில் எளிய மொழியில், மிகவும் நடைமுறை வழியில் நீங்கள் பெறுகிறீர்கள். இது பயிற்சியின் போது மட்டுமே புரியும். கொட்டகையில் சூரிய ஒளியின் முக்கியத்துவம், குஞ்சுகளை பராமரிப்பதற்கான வீட்டு வைத்தியம் அல்லது பசுந்தீவனத்தைச் சேர்ப்பதன் மூலம் செலவை குறைப்பது போன்ற விஷயங்களையும் சொல்கிறது. எனவே நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே தவறுகளை தவிர்க்கவும், இழப்புகளை தவிர்க்கவும் விரும்பினால், இந்த புத்தகம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது இந்த வீடியோவின் முக்கிய தலைப்பு தொடர்பான தயாரிப்பு பற்றி பேசலாம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒரு தொடக்க பன்றி வளர்ப்பாளராக இருந்து, ஆரம்பம் முதல் லாபம் ஈட்டுவது வரை முழுமையான தகவல்களைப் பெற விரும்பினால், அக்ரிஜீவன் ஃபார்மிங் வெளியிடும் பன்றி வளர்ப்பு பயிற்சி பாடப்புத்தகம் உங்களுக்கு சரியான தேர்வாகும். இந்த புத்தகம் பன்றி வளர்ப்பு பற்றிய படிப்படியான வழிகாட்டி மற்றும் பண்ணை கட்டுமானம் முதல் இனம் தேர்வு, தீவனம், நோய்கள், மருந்துகள், விற்பனை மற்றும் லாபம் வரை அனைத்தையும் மிக எளிய மொழியில் விளக்கப்பட்டுள்ளது.
மேலும் உங்கள் பண்ணையில் சொந்தமாக தீவனத்தை தயார் செய்து பசுந்தீவனம், காய்கறி சந்தையில் எஞ்சியிருக்கும் காய்கறிகள் அல்லது பழங்கள் மூலம் சிலேஜ் தயாரித்து செலவை குறைக்க விரும்பினால் பன்றி தீவனம் மற்றும் சிலேஜ் மேக்கிங் புத்தகம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பன்றிகளுக்கு ஏற்படும் நோய்கள், எந்தெந்த நோய் எப்போது வரும், அதற்கு என்ன சிகிச்சை அளிக்க வேண்டும், எந்தெந்த மருந்துகளை எப்போது கொடுக்க வேண்டும் என ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பன்றி கால்நடை சிகிச்சை புத்தகம் உங்கள் பண்ணைக்கு அவசியமாகிறது. இந்த புத்தகங்களைப் பற்றிய கூடுதல் தகவலுக்கு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள.
இணைப்பிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அல்லது எங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு அழைப்பு அல்லது செய்தி அனுப்புவதன் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எனவே விவசாயி நண்பர்களே, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவலை நீங்கள் எப்படி விரும்பினீர்கள்? உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற பன்றி வளர்ப்பு நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களும் உதவலாம். எதிர்காலத்தில் எந்த தலைப்பில் வீடியோவை விரும்புகிறீர்கள்? கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.